CSR அதாவது கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர், அதை தான் வந்து CSR அப்படின்னு சொல்லப்படுது. இந்த CSR அப்படின்னா என்ன அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கொடுக்குற புகாரை உடனே வந்து எஃப்ஐஆராக பதிவு செய்யாமல் ஃபஸ்ட்டு வந்து என்கொயரி செய்வதற்கு பதிவு செய்வது தான் வந்து அந்த CSR, community service register அப்படின்னு சொல்லப்படுது. எஃப்ஐஆர் அப்படின்னா கிரிமினல் கேஸ் வந்து தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். CSR அப்படின்னா complaint received acknowledgement plus enquiry, இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து CSR அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட், அதே போல் ஒரு என்கொயரி, இதுதான் வந்து CSR அப்படின்னு சொல்லப்படுது. இந்த CSR வந்து எப்போது தருவார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது குடும்பத் தகராறு, பணம் கடன் பிரச்சனை, சின்ன சின்ன சண்டைகள், அதே போல் சொத்து தகராறு, அதே போல் சத்தம் தொந்தரவு, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில், இந்த மாதிரியான விஷயங்களில் CSR தருவார்கள். இவை வந்து கிரிமினல் அஃபென்ஸ் கிளியராக தெரியாத போது ஃபஸ்ட்டு தரப்படுகிறத அந்த ரெசிப்ட் தான் வந்து CSR அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சிஎஸ்ஆரில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, CSR number இருக்கும், அதே போல் டேட் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் நேம் இருக்கும், அதே போல் கம்ப்ளைண்ட் ஷார்ட் டீட்டெயில்ஸ் இது வந்து இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு அக்னாலஜ்மெண்ட் ப்ரூஃப் தான். CSR கொடுத்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, போலீஸ் வந்து என்கொயரி செய்வார்கள், அதே போல் செட்டில்மெண்ட்டு முயற்சி செய்வார்கள். அதே போல் அதில் வந்து க்ரைம், அதாவது குற்றம் இருக்குது அப்படின்னா எஃப்ஐஆர் போடுவாங்க, இல்லை அப்படின்னா அந்த சிஎஸ்ஆரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா CSR அப்படிங்கிறது எஃப்ஐஆர் கிடையாது. CSR இருந்தால் மட்டும் கேஸ் ஸ்டார்ட் ஆகாது. இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு தான். போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் CSR மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட், அது வந்து எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு ரிட்டன் ரெக்வஸ்ட் ஃபார் எஃப்ஐஆர் கொடுக்க வேண்டும். இல்லைன்னா எஸ்பி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதே போல் கோர்ட்டில் வந்து 156 Sub clause 3 petition வந்து போட முடியும். அதாவது CSR அப்படின்னா என்ன அப்படின்னு சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னா, அவர் வந்து என்னை வந்து மிரட்டுறாரு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா போலீஸ் வந்து முதல்ல வந்து CSR தான் தருவாங்க. ஆனால் அவர் வந்து என்னை கத்தியை வச்சு தாக்கிட்டார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். இதுதான் வந்து CSR அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.